வணக்கம், நான் டாக்டர் Anbumani Ramadoss பேசுகிறேன்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு.
யார முறைக்கிற முறைக்கிற எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்க, அடிக்கிறது ஆசிக்கிறா. வா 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 வா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
என்னடா சொல்ல போற?
வருகின்ற மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி அளவிலே.
ஏன் தேவசம் எதுவும் நடத்த போறியா?
என்ன அனுப்பையில அவசரமா பேசுறேல?
மாமல்லபுரம் அருகில் திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது.
ஐயோ,
இந்த மாநாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
ஓப்பனா சொல்றேன், உன்னை நம்பி வரான்னா அவ எவ்வளவு பெரிய தத்தி முண்டமா இருப்பா.
இந்த மாநாட்டுடைய நோக்கம்
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, உஜாரு வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
சமூகத்தில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும்.
எப்படி இருப்பாங்க? நீ எல்லாம் ஊருக்குள்ள இருக்கும்போது அப்படியே நல்லா இருந்தா நீ விட்டுருவியா?
அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும்
ஏமா நீ தான் பேசுறியா
என்ற நோக்கத்திலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது.
ஒரு பண்ண வேணாம் சார், எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்படுத்துங்க.
இந்த மாநாட்டின் நேரத்தில் அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம்.
அதுக்கு
அதற்கு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்களுக்கு இந்த தகவலை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
புரியல.
ஞாயிற்றுக்கிழமை அன்று தயவு செய்து இசிஆர் ஓஎம்ஆர் பகுதியை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
என்னது
தவிர்க்க வேண்டும்? இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
ஒழுக்கமா கட்டுப்பாடா வாங்கடான்னு படிக்காத தற்கொலைகள் உங்க கட்சிக்காரனுங்க கிட்ட சொல்லுங்கடா மாங்கா மண்டேனுங்களா. அதை விட்டுட்டு பொதுமக்கள் அங்க வராதீங்கன்னு சொல்றானுங்க.
மானம் கெட்ட போல.
அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏதாவது ஏற்பட்டால் மன்னிக்க வேண்டும்.
முடி மாப்பிள்ள புரிஞ்சு போச்சு.
உங்க ஊர்வலத்துல கல் எறிகிறது, கண்ணாடி உடைக்கிறது, பஸ்ஸை கொளுத்துறது, மரத்தை வெட்டுறது, முடிஞ்சா மனுஷனையே வெட்டுறது, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காதுன்னு இந்த லெட்டர்ல ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க.
காரணம், இந்த மாநாடு சமூக நீதிக்காக நடைபெற உள்ள மாநாடு.
மகனை செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். எனக்கு எனக்குடா
சார் இருங்க சார், நான் படிச்சிட்டேன் சார்.
என்ன
ரெண்டாவது வரைக்கும் படிச்சு டிகிரி வாங்கியிருக்கேன்.
இதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திமுக நினைச்சிருந்தால் இன்னைக்கு ஐந்தாவது ஆண்டு, நாலாண்டு காலமாக ஏமாத்திட்டு இருக்காங்க.
வாடா பானைக்கு பிறந்த பன்னி, என்ன டேப்பே இல்லாம ரோட்ல அளக்குற ஆட்டிட்டு வந்து நிக்கிற?
அதை நடத்த வைக்கிறதா நம்ம மாநாட்டுடைய வேலை.
பிச்சைக்கல இந்த ஒச்சக்கல.
அதை நடத்த வைக்கணும்னா என்ன செய்யணும்? எப்படி முடியும்? பதினஞ்சு லட்சம் இளைஞர்கள் குறைஞ்சது அங்க வரணும்.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறுநாய் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
நமக்கு எதிரான தடைகளை உடைக்கணும். இல்ல ஒரு ஆள் ஊர்ல இருக்கணும்.
அந்த மீசை பத்தி பேசுற தலையை வெட்டுங்கிறா, அவன் குடும்பத்தை அழிங்கிறா, அந்த கிராமத்தை நொறுக்குங்கிறா, அந்த கிராமத்துல பெரிய கிராமத்தை உண்டு பண்ணுங்க.
சும்மா படத்தை கையில வச்சுக்கிட்டு கல்யாணத்துல பேனர் வச்சுக்கிட்டு உங்க போட்டோ போட்டு அதுக்கா கட்சிட்டு இதுல அனுபவிக்க போற அத்தனை சமுதாயம்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா.
ஒடுக்கப்பட்டு கீழே தள்ளி மிதிச்சிட்டு இருக்கிற வஞ்சிக்கப்படுற அனைத்து சமுதாயத்துக்காக பாட்டாளி மக்கள் கட்சி போராடி.
வேண்டாம் சார், thank you sir.
உங்க ரெண்டு பேரும் என்னங்க?
ஒருத்தன் முட்டா பீஸு, இன்னொருத்தன் முரட்டு பீஸு. ஆனா ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா சார்?
ஆ, ஒன்னாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க.
எவ்வளவு போராடுறாங்க, எவ்வளவு உழைக்கிறாங்க.
ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, செட் ஆகாது.
அதெல்லாம் வீணா போயிடுது. நீங்க கூடணும், கூடி பாருங்க, அடுத்தது என்ன நடக்கும் பாருங்க.
அதுதானே பிளான் பண்ற நீ?
தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள்ல இந்தியாவை ஆளக்கூடிய தகுதியை யாருக்கு இருக்கு? ஒரு ஆள் சொல்லுங்க. யாருன்னா சொல்லுங்க, நான் சொல்றேன். யாருக்கு இருக்கு?
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
தமிழ்நாட்டே ஆளுற தகுதி இல்ல.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? அவருக்கு தான் இருக்கு.
அந்த Anbumani Ramadoss ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை.
நீங்க எத்தனை டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்தாலுமே அது ஈக்குவல் பண்ண முடியாத அளவுல தலைவன் போட்ட லீவ் அந்த மாதிரி.
இதெல்லாம் ஹிஸ்டரி, பின்னால பேசுவாங்க இல்ல.
ஆனா பாருங்க, சிஏஏ சட்டம் வருது, அந்த மசோதா வருது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு மசோதா வருதுன்னு தலைவன் கரெக்டா ஆஜராகி போய் அதுல ஓட்ட போட்டு வந்திருக்காப்ல.
இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு,
டேய் வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதிராக இவ்வளவு பெரிய மீச. டேய் செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
அப்ப இந்த சட்டத்தினால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க. இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, ஈழத்திலிருந்து இங்க வரக்கூடிய தமிழர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்க நொட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா அப்புறம் நீங்க என்ன தமிழ் தேசியம் பேசுறீங்க? என்ன ஈழ தேசியம் பேசுறீங்க? நீங்க நீங்க என்ன நீங்க பிரபாகரன் புலிகள்னு பேசுறது உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? முதல்ல
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
தொப்பையை போட்டுட்டு பெருநாள் அன்னைக்கு கஞ்சி குடிக்க போறீங்களா? உங்களுக்கு வெக்கமா இருக்காதா? இஸ்லாமிய நாளை விலை போகிற இஸ்லாமியர்களை கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்துறீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காது? எந்த முகத்தை வச்சு ஓட்டு கட்டு போறீங்க இஸ்லாமியர்கள்ட்ட?
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
என்ன என்னையா?
ஆனா அவரை நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்கோம்?
ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி வச்சு
அவரை எலும்புல போட்டு வச்சிருக்கோம். நாலு விழுக்காடு அஞ்சு விழுக்காடுக்குள்ளே அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஊருக்குள்ள உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது அதிகம்டா, இதுல கோவில்ல வேற உங்களுக்கு மரியாதை இருக்கடா.
ஒண்ணும் இல்லாதவங்க ஆட்சியில் அமர்த்திக்கிட்டு இருக்கோம்.
அவன் இவன் ஏடா கூட பேசினா அப்படியே எத்திரும் பாத்துக்க.
எல்லாரும் சமன்னா யார் சார் ராஜாவா இருக்கிறது?
எல்லாரும் சமன்னு நினைக்கிறவங்க தான்.
இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை முடிவு செய்ய போறது பாட்டாளி மக்கள் கட்சியா மட்டும்தான் இருக்கும்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
கற்பனையோ அதுவோ இல்ல, அதுதான் நடக்கும்.
ஏய், அடுத்த ஜென்மத்திலேயாவது மனுஷனா போறங்கடா போடா.
அப்படியாப்பட்ட நகர்வு தான் போயிருக்கு. அதுலதான் எல்லாம் நடுங்கி போயிருக்காங்க.
வெங்காயம்.
எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் ஆயிரம் பேர் யுத்த காலத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இப்படிதான் நைன்டீன் நைன்டி டூல தண்டையார்பேட்டையில் நடந்த ஒரு லோக்கல் வார்ல,
அந்த வார்ல தைச்ச செருப்பு தான் இது.
வார்னா சண்டை. நான் ஒரு பாம்ப தூக்கி எறிஞ்சேன், ஆனா அது வெடிக்கல.
அதே டைகர் பாமா இருக்கும்.
வெடிக்கிற பாம் ஏன் வெடிக்கலன்னா திரிய கடிக்கும் போது எச்சியால நஞ்சு போச்சு. உடனே சோத்து கையால நூறு பேரை அடிச்சு நொறுக்கி இருக்கிற
சமையல்காரனை எல்லாம் வார் ஃபீல்டுக்கு அனுப்பும்.
இந்தியாவிலேயே ஏகே செவன்டி போர் சுட்டவரால் நான் தான் இருக்கேனா? ஆமா, அது இங்க சொல்லாத அங்க போய் சொல்லு.
இப்ப நான் சாதாரண இல்ல, கமாண்டோ. என்ன போட்டோ பக்கறான்னு சொல்லிட்டு இருக்க? நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க. இத்தனை நாளும் விதவிதமான கார்ல போனேனே, எங்க போன நினைச்சீங்க? எங்க போன? என்ன ட்ரெயினுக்கு கூட்டு போனாங்க. ஆயுத பயிற்சி, வெடி குண்டு பயிற்சி, இதெல்லாம் முடிஞ்சு நான் commando.
Aunty, not only dog, all animals like.
Start பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.